என்ன என்னண்ணா?
மீன் பிடிக்க வந்தோம்.
ஆ, நீங்கள் பிடிச்சிருக்க மாட்டேங்குது.
மீனுங்கெல்லாம் இன்னைக்கு லீவு நாளுன்றதுனால வெளியே போயிருக்கான். அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாம் டூருக்கு போயிருக்காங்களாம், ஆஃப் இயர்லி எக்ஸாமில் லீவில்.
அப்படிங்களா? டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கே போயிடுறது.
அதான் இப்போ சொன்னேன், எங்கே அட்ரஸ் சொல்லுங்கள், நாங்கள் வரோம்.
இதோ நான் இதோ இது இந்த பக்கம் இருக்குது.
அது அங்கே தான் டூரிஸ்ட் பிளேஸை விட்டு அங்கே தான் போயிருப்பாங்க. அங்கே போகலான்னு இருக்கோம். வாங்க போவோம், அந்த இடத்துல போய் பிடிப்போம்.
ஏய், தலை ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்தது.
ம் எத்தனை நாள்ப்பா ஊரில் இருந்தீங்க?
அஞ்சு நாள்.
அமெரிக்கா சுற்றுப்பயணம் மாதிரி அஞ்சு நாள் ஊருக்கு போயிட்டு வந்திருக்காரு. எப்படி இருந்தது ஊருக்கு போயிட்டு வந்ததெல்லாம்?
அங்கே கொஞ்சம் சோகம்தாங்க.
ஓ ஓ டெத்துக்காக போயிருக்காரு, கரெக்டு. அந்த இடத்துல எல்லாம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ண முடியாது.
ம்
போயிட்டு இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு மறுபடியும்.
ம் என்ன தலை வரலண்ணா?
வணக்கம் வணக்கம். ம்
உன் உன் பேர் என்ன சொல்லு?
பிஞ்சு கண்ணா.
ஆ, இவங்க மீன் பிடிக்கிறத பார்த்தா ஒரு மீனை மாட்டாது பழுகுதே. ஏய், ஒரு மாலையை போட்டு பார்த்துக்கிறீங்களா? அஞ்சு மீனா? என்ன தலா ஒன்றும் மாட்டலையா?
ஆ, அந்த கட்டையில் அதை குத்தி வச்சா கூட மாட்டும் போல இருக்கு போகிற போக்கில்.
கிஷோர், ராஜ்குமார், குச்சியா? என்னத்தா என்ன பண்ணுகிறா?
மீன் கழுவுறோம்பா.
மீனே காணோம், இல்லை மீன் கழுவுறன்ற.
இப்பதான் பிடிக்க போறேன் பாருங்க. ஏய் மீனை குடுங்கடா.
ஆனால் இவங்க ஆற்றுல சூப்பராக பிடிப்பாங்க.
உண்டா? ஆனா என்னன்னா எல்லாம் உயிரோட தான் மீன் பிடிப்பாங்க. நான் மீன்லாம் கழுவுன மீன் தான் பிடிச்சிக்கிறேன்.
ஆஹா, ஏய் பார்த்து வா.
பாருங்க, நான் இது மாதிரி கழுவி ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மீனே பிடிச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
என்ன பண்ண போறீங்கப்பா?
லைவா மீன் வறுத்து சாப்பிடலாம்.
ஆ அப்படியா? ஏ போதும் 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 போதும். ஏ மீன் போதும் மீன் போதும். புறா புறா புறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன் பிடிச்சிருக்கோம். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு மசாலா போட்டு லைவா வர் லைவா ஃப்ரை பண்ணி
ஆ, இவங்க பெரிய பெரிய கட்லா மீன் பிடிச்சாங்கல்ல.
பக்கம் ஏறி சொல்லணும்.
வீடியோ எடுக்கிறோம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து இந்த மாதிரி மீன்லாம் பிடிச்சிருக்கோம். ஆனா குட்டி குட்டியா தான் கிடைச்சிருக்கு. இந்த மீனெல்லாம் இப்போ வந்து இங்கேயே ஃப்ரை பண்ணி நாங்க எல்லாரும் சாப்பிட போறோம். அதை நீங்க பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கீழே கீழே மட்டும் காட்டு, என்ன காட்டலாம் கூட பரவாயில்ல. அண்ணா அவங்க கடல போயிடுச்சு.
மஞ்சள் தூள்.
ஆல்ரெடி இதுல உப்பு இருக்கும். மீன் வறுவல் மசாலா நான்
ஆமாம், அவ்வளோ போடுற போதும்.
நம்ம லைட்டாக போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மட்டும்.
அது கறிக்கும். சா டாட்டா சால்ட்டு அது. இந்த இந்த இந்த
தண்ணி அதுல தடுறீங்க.
ஏய் தண்ணி இல்லடா, இதுக்கு ஏன் தண்ணி?
ஆ வரோம் வரோம்.
கையை கழுவி.
பாத்தி ஐடியாவா? அதான் Idea one two three.
பாத்தீங்களா?
ஏ பத்தாது மசாலாவை.
நீ சாப்பிட போகிறது இல்லை,
மாமாவும் சாப்பிட போறதில்ல.
ஆமாம் ஆமாம்,
அவன் இவரும் பேட்டரி மண்டின்னு சாப்பிட போகிறது.
நானும் சாப்பிட போகிறது இல்லை.
நானும் ஜிலேபி சாப்பிட மாட்டேன். சாப்பிடுவேன், ஆனால் வறுத்த சாப்பிட மாட்டேன்.
தமிழ் சாப்பிட தமிழ் சாப்பிட மாட்டான், ரொம்ப தூரம். ஏய் தமிழ் சாப்பிட மாட்டான்.
யாரு போட்டு சொல்றீங்க இப்போ?
நான் குன்றத்தூரில் போய் சோயா பீன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வீடியோ போட்டியா?
ஆ போய் வாங்க.
நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், தமிழ் இந்த மீனை சாப்பிட மாட்டான். ஏன்னு கேட்டாக்கா.
யாருன்னே தெரியாது.
அவ்வளோதான். ஓகே மூடிச்சிடலாம்.
என்னப்பா இது?
இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தோம் இப்போ தான்.
அது பேர் என்னன்னு சொல்ல மாட்டீங்களா?
இது வந்து கேஸ் கேஸுக்கு மேலே போடுறது. நம்ம கேஸ் அடுப்பு வாங்குறோம்ல, அது இது வாங்கி கேஸ் மேலே வச்சிடலாம்.
ஆமாம். Super super super.
இது ஆன் பண்ணிட்டு எல்லாம் போடணும். ஐயோ
ஏய் ரோகி ரோகி ரோகி, அது நினச்சிய போயிடும்.
வேணா
ஏய்
மீனை கீழே போட்டு போறேன். வாங்கினாத.
யாருன்னா வரட்டா அவன் பண்ண புரியுடா அவனா.
ஆ இது மிச்சம் இருக்குதே, மிச்சர் மிச்சர் அதான் தெரில.
இருக்குதா? அதான் போய் வாங்க. நீயும் சாப்பிட மாமா
சுண்டா பார்த்து வா. அடடா, இதாக கட்டே செட்டிங்கா?
நான் இப்போ அமுக்கு போகுது.
எமர்ஜென்சிக்கு அடுப்பு, எமர்ஜென்சி அடுப்பு.
எமர்ஜென்சி அடுப்பு, அடுப்புக்கு மேலே ஒரு துடுப்பு.
துடுப்பு.
அது
எங்க போனாலும் வரத்துக்கலாம் பாரு.
ஆமாம், கேஸ் அருமையாக புடிச்சிட்டுக்கிறீ.
ஊருக்கு போகும்போது
எங்கே வாங்குனது கேஸ்னா?
ஹெச்பி பங்க்ல
பக்கா இடம். ஏன் அந்த மாதிரி இருக்கிறீங்க மாப்பிள்ள?
ஆ வேற கல்யாணம்.
முடியல.
வேற கல்யாணம் பண்ண.
சேருப்பா, சேர் போடு, சேர் போடு.
மாமா சால்ட்டு ஆமாம் ஆமாம்.
ஏய் மண்டவளை போட்டுறப்பா.
என்ன ஊத்திரும் போது இது.
ஆ
இன்னும் மசாலா போடணும்.
இன்னைக்கு ஒரு புடி
இன்னைக்கு ஒரு புடி.
நவரு நவரு
சார் சார் ரெடி ஆகுது.
தாத்தா பேர் என்ன பேரு?
இன்னைக்கு ஒரு புடி.
பிஞ்சுக்கண்ணு.
என் சிம்மாசனம் ரெடி. சிம்மாசனம்
அடா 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 அடா.
போடு.
நீங்க போட்டு வரக்கத்துல
இதான் இதுதான்.
என்ன இல்லைங்க.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, நல்லா போகும்.
ஸ்லோ பண்ணிட்டோமா?
தீயே உடச்சிருக்காது
தீ ஏறுது, நெடி வருது தெரியல.
அந்த தவா. அந்த
இதே பீச்சில் ஒரு மீன் சுட்டு கொடுத்துட்டு அவ்வளோ காசுக்கு இங்கே ஃப்ரெஷ் மீனுங்க.
சார் அப்படியே உட்காருங்களா சார்?
இப்போ தான் அங்கே பிடிச்சோம், இங்கே வறுத்தோம், உடனே சாப்பிட்றோம்.
இப்போதான் பிடிச்சி
அப்படியே உட்காருங்க. இந்த தள்ளுங்க
மாஸ்டர் வரக்கலீங்களா?
வருத்தம், தவா செட் ஆகல.
ஆஹா ஆ
அதனால மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு தவா வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்காங்க.
சார், உங்கள் வீட்டில் சாப்பிட.
ஆஹா காரம் அப்படியா?
காரம் ஆனா சூப்பர்.
சோறு வருது சோறு வருது சோறு வருது, சாப்பாடு வருது. அடா பின்னாடி சாம்பார் வருது சாம்பார் வருது சாம்பார் வருது, சோறு வருது. பார்த்து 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 பார்த்து. அடாடாடாடாடா. தண்ணி கேன் போகுது. இந்த பக்கம் தண்ணி கேன், இந்த பக்கம் மீன் ஆயிராங்க, இந்த பக்கம் பகிட்டி சாம்பார் போகுது. அங்கே ரெண்டு பேர் கா வாய பார்த்து. இந்த பக்கம் ரெண்டு பேரும் தூக்கின்னு போகிறாங்க.
செம்பரம்பாக்கம் ஏரிக்கு மீன் பிடிச்சி வறுத்து சாப்பிட வந்துக்கிறோம்.
தலைக்கு
சாப்பாடு ஆ தலைக்கு மட்டன் பிரியாணி மிஸ் பண்ணிட்டாரு. அதுவும் சொல்ல மறந்துட்டு நானும். ஐயோ அது பிரியாணியா? அது உனக்கு ஏற்ற பிரியாணினா அது அப்படியே பஞ்சு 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 என் வாயில ஒரு அவரா சொல்லு ஊத்துந்து ஊத்துந்துதான்.
அடா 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 லெக் பீஸு. நான் அவரு அப் அப்பயே சொன்ன ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னார்ல, நீ என்ன நீ
ஐயோ வேற லெவலு அந்த மட்டன் பிரியாணி.
சாப்பிட மாட்டீங்க.
அது இன்னும் உன்னை சாப்பிட விடல.
ஆஹா இவங்க அத்தனை பேரும் வந்து யாருக்காக உட்காந்துக்கிறாங்க? இவங்களுக்கு தான் உட்காந்துக்கிறாங்க. இந்த மூஞ்சிக்காக தான். எதுக்கு மீன் வறுக்கணும்.
அந்த மாதிரி எங்க சாப்பிட்டேன் தெரியுமா?
சோப் டப்பா மூஞ்சிக்கு தான் உக்காந்துக்கிறாங்க.
அந்த நாட்டுக்கோழி சாப்பிட்டோம். என்ன ஒரு அது திருப்பத்தூர். அதே ஆனா இது மட்டன்.
எத்தனை பேர் எத்தனை பேர் என்ன தலா?
இவன் வந்து ஊருக்கு போக போகிறானா?
ஆமாம் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிக்கிறாரு. என்ன விஷயம் திடீர்னு ஊரு?
கூட
விஷயம் இருங்க, என்ன விஷயம் என்ன விஷயம் தெரியல.
விஷயங்கதா விஷயம் என்ன சொல்லுப்பா. என்ன ஊருக்கு போகிற சாதாரணமா நீ என்ன ஓடுறீங்க? ஐயோ ஐயோ மறையத்துக்கு இடம் பார்த்தா பார்த்தீங்களா?
அதான் சூப்பரான இடம்.
செம இடம் மறையத்துக்கு. ஆ அகஸ்டினோ பின்னாடி மஞ்சாலும் தெரியாது, அவன் ஃபுல்லாக
எரியுது வைங்கக்கா.
எரியுதா?
காத்துக்கு இப்படி இப்படின்னு அலை தெரியும். அதுக்கு
ம் தெரியுதா? நீங்கள் எதுக்காக வரக்கிறதுக்காக வெயிட்டிங்கா இல்லை முட்டை பொரிக்கிறதுக்காக வெயிட்டிங்க?
முதல்ல வந்து மீன் வாசனை வராம முட்டை மட்டும் முட்டை பொரிச்சு கொடுத்துட்டுனா முடிஞ்சு போச்சு.
என்ன ஆப்பாயிலா?
ஆமா,
அடடாடாடாடா.
அது அப்படியே யாரு யார் நீ சமிதாமா?
தமிழா உனக்கு தானா? உனக்கு.
நீ சமிதா மீன் சாப்பிட மாட்டேங்க.
நானு சமிதா காத்துற தத்தா இறைவா.
அவர் சாப்பிட மாட்டாரா?
அவர் சாப்பிட மாட்டார்.
முட்டை சாப்பிடக்கூடாதுல்ல?
சாப்பிடக்கூடாது, அவர் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
அப்ப எனக்கு சமிதா இறைவா. ஆ அகா
அகா சாப்பிடுவானா?
மீன் சாப்பிட மாட்டீங்களா?
ஒருத்தர் மீன் ஆஞ்சி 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 மொத்தத்தையும் முடிச்சுட்டு வர்றாரு இப்போதான். என்ன தலை முடிஞ்சிச்சா? ஃபைனலா? கழுவி இருப்பீங்க.
என்ன சொல்றதா?
எத்தனைக்கு எத்தனை போட்டு போட்டிருப்பீங்க?
போட்டுருக்கோம், எக்கச்சக்கமா இருக்கும்.
எக்கச்சக்கமாக இருக்கும். அதுதான் ஒரு பொறி. அடடா, மூஞ்சில இப்போயே தெரிஞ்சு புன்னகை. கிரிக்கெட் யாரா இருங்க இவர்? இவர் அப்பப்போ வந்து பேட்டு இல்லைன்னா பேட்டாவது கொம்பு எது இருந்தாலும் பரவாயில்ல, உடனே கிரிக்கெட் பால் எடுத்துன்னு வந்தீங்களா?
பால் எடுத்துன்னு வந்து பேட் எடுத்து
காமிச்சிட்டீங்களா?
இதான் ஆட்டோக்காரர் இங்க மாட்டிக்கிச்சு.
முடிஞ்சிச்சா?
எனக்கு என்ன தெரியும் ஞாபகம்.
இது வந்து ஆம்லெட் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி.
அதாச்சும் அவன் வந்து ஜிலேபி மீன் சாப்பிட மாட்டான்.
ஆ, எங்கே போனாலும்
இந்த பர்தாவை போட போகிறேன்.
பர்தாவா?
கொஞ்சம் ஏந்து எல்லாம் ஓரம் கட்டுங்க.
அடடா, அழகா வரத்துக்கு அழகா இந்த காத்துலேயும்.
அழகா வளர்த்து அழகா தூசிக்கிறீங்களா? என்னது
சரி, மீன் போடலாமா?
குடி தண்ணியில
இங்கே ரெண்டு பேர் எப்போ சோறு போடுவாங்க காத்துனுக்குறாங்க. சீக்கிரம் போட்டுருவோம்.
ஏதோ முள்ளு அவன் கேட்குறான்.
சாப்பாடு பரிமாற்றம்.
யாரு புதுசா இருக்கா? நான் இரு, உனக்கு பெரிய மீன் எடுத்து வரேன்.
அதுதான் ஐயா எனக்கு.
முள்ளு மாட்டிக்கிச்சுன்னா
என்னப்பா ரெடியா?
ஆ
அவ்வளோதான்.
சாப்பிட்றதுக்கு ரெடியா?
ஆ சாப்பாடு ரெடி.
சாப்பாடு ரெடி.
அம்மா அம்மா வந்து கொடுத்தாரு.
சாப்பாடு வாங்குறதுக்கு லைன்ல
லைனில் நிற்கிறீங்களா? நீங்களே நில்லுங்க.
தமிழ் எனக்கு கொஞ்சம்
ஏமா மீன் கழுவு இது பண்ணுற குடும்பம் முதல்ல மீன் தட்டு காமிச்சுங்கிறாரு.
அதுக்குன்னு வேகாத மீனை கொடுக்க முடியும்.
வேக வேக வச்சு தான் கொடுக்க முடியும். என்ன தலை?
சாப்பாட்டு மேல மீன் எடுத்துட்டு
சைவமா? அது என்ன கவரில் சைடில் வீட்டில்?
குழம்புல வந்து ஊத்து கொஞ்சம். அதுக்கு அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆ, அப்போ இதில் வந்து அசைவம் இல்லை சைவன்றது வேற. என்ன கதை உங்களுது?
சாப்பாடே வாங்கல.
அங்க பாரு, அங்க பாரு, போய்
அங்கே அது ஃபேன்ஸு.
வேகமா ஓடும்.
முருகா அண்ணாண்டு எடுத்துன்னு போ மீனை.
ம்,
என்ன போய் உள்ள உட்காருங்க போங்க.
சாப்பாட்டு மேல
வர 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 நல்லா வத்த.
நான் சாப்பாட்டுக்காரி போடணும்.
என்னண்ணா ஒன்றுமே காணோம்.
உள்ள இருக்கு மாமா, பாக்கிறதுக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு ஏமாத்தி தான் சாப்பிடுவோம்.
ஆ
இங்க பாருமா, கடையை போட்டாங்க. சாப்பாடு முப்பது, சாப்பாடு முப்பது,
ஆமா, சாப்பாடு முப்பது. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
மீன் அஞ்சு, மீன் அஞ்சு.
ஆ
என்ன
ஏய் குலா, இப்பதான் வந்து இருக்கிறியா?
தயிர்? என்ன ராஜ்குமார்? முப்பது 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 முப்பது.
குட்ரா அண்ணாண்ட வாடா.
கிஷோர் சாப்பிட்டியா? ம்.
முப்பது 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 சீக்கிரம் வாங்க, காலி ஆயிட்ட சாப்பாடு சட்டுன்னு வாங்க.
என்ன தலை சாப்பாடு? என்ன போதும்ன்ற? ஐயோ தட்டு சின்னது.
சாப்பிடலையா?
ஏய் என்னடா சாப்பாடு காணோம்?
சாப்பிடணும்.
சாப்பிட்டியா?
ஓ, மீன் பிடிக்க தான் வந்துருக்காரா?
ஹாய், செம்பரம்பாக்கம் ஏரியில் மீன் வறுத்து ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுன்னு இருக்கோம்.
ஹாய். ஏரியில் ஆ ஆம்லேட் ஆ இதனால் உங்களுக்கு இது பண்ணுற காசு உங்களுக்கு எப்படின்னா எப்படி எப்படி இருக்குது சாப்பிட்றது?
ஆ மீனா
இந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி வறுத்து ஆ
சாப்பா லொக்கேஷன் நல்லா இருக்கு. இந்த மாதிரி இடத்துல நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆ திடீர் திடீர்னு தா தா திடீர்னு டேம் திறந்து விட்டா என்ன பண்ணுவீங்க?
நல்லா நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? கோடான கோடி மக்களே செத்தாங்க, நம்ம என்ன ஒன்றுமே இல்லை.
நீச்சல் அடிச்சுட்டு வந்துடுவேன்.
அதான் சான்ஸே இல்லை.
அந்த மாதிரிலாம் கிடையாது. திறக்கும் போது இது எல்லாரையும் தெரிஞ்சிருவாங்க முதல்ல வெளியே.
ஆமாம் ஆமாம்.
இந்த குழந்தை இப்போ தான் காலேஜ்லேருந்து நேராக வந்துக்குது. மீன் கொடுக்குறியா? யாருக்கு கொடுக்குறா? பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறியா? இது பார். ஏடா மீன் காணா?
மீன் சாதம் பண்ணல.
மீன் சாப்பிட மாட்டியா? ஏன் இதுக்கடா காலேஜ் கஷ்டப்பட்ட?
அவரு கஷ்டப்பட்டாரா?
கஷ்டப்படலையா?
ஐயா வா வா.
நீங்கள் மீன் சாப்பாடு, மீன் சாப்பாடு. குழந்தா என்ன குழந்தா?
நான் வெறியா சோறு மீன் சாப்பிட்டாச்சு.
ஏன் சாப்பிட்டியா? வச்சுக்க மீனை வேணாவா?
தண்ணி போ ஊத்தி கொடு. ஜெக்கு கூட போட்டு அனுப்புவேன்.
இந்த அம்மா நடக்க முடியாமல் கூட வந்துட்டாங்க. நான் வந்து வந்து ஏரிக்கு வந்தே திருவேன்ட்டு.
வாங்க வேற யாரு?
நல்லா வைங்கம்மா, மீன் வைமா, மீன் வைமா.
ஐயா யாருக்கு சாப்பாடு வேணும் வாங்க.
முனுசாமி உக்காந்துட்டாரு. என்ன ஒன்றும் காணோம்? வரோம் வரோம் வரோம். ம் ரெடியாக நிற்குது. நீ முச்சாச்சா சாப்பிட்டு? என்ன தலை வரணுங்கிறாரு அங்கே அவரு.
ஆ அண்ணனுக்கு ரசம் வேணுமா?
மீன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன் தட்டுவாங்க அது ரசம் நான் வர்த்தனை கொஞ்சம் சாதம் வச்சுட்டா
ஏம்மா வரத்துட்டியாம்மா? வரத்துனே இருக்கிறியா? அதான் நீ வரக்கிற ஸ்டைல் பாரு, மண்டையில் இருக்கிற கொண்டையும் மீன் கறி மாதிரியே மாட்டேன்.
ஆ வேண்டாம்மா, இது போதும்மா. தூக்கம் வருதும்மா, நான் மரம் தூங்கிருந்தேன். ஆ
கொஞ்சோண்டு தான்
மீன் மீன்
ஆ,
சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிங்களா?
சொந்த மீன் சொந்தக்காரலாம் ஏன்னா எப்படின்னா ஆகுது? கரெக்டாக பீச் ஓரத்தில் மீன் கடை போட்ட மாதிரியே இல்லை.
அப்படியே இருக்கு
மீனை வச்சுப்பா.
எனக்கு
மீன் சொந்தக்காருக்கு என்னண்ணே
அப்படியே எடுத்துன்னு வாங்க, அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சுட்டு எடுத்து வர்றது.
எல்லா மீனும் இங்க.
அவங்க அப்பா அம்மாலாம் போயிட்டாங்க, குழந்தைங்க தான் நீங்கள் பிடிச்சி துண்ணுக்கிறீங்க.
இல்லை பிரியாணி செய்கிறாங்க.
என்ன என்னன்னா
இது என்னமோ மீன் கடையில் திடீர்னு பார்த்தா பாயம்மா மாதிரி பிரியாணி செய்கிறாங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பீச் ஓரத்தில் மீன் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க.
அது அந்த பொசிஷன் மாற்றாங்க, அதான் கெட்டப்பு சேஞ்ச்.
அதாவது
ஆ எனக்கு வேணாப்பா, போதும்பா. சொல்லுமா.
நம்ம செய்யற ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி மாறிடணும்ல, அதனாலதான். இப்ப என்ன மீன் வறுக்கிறேன்.
வீட்டு குழம்பு எடுத்துன்னு வந்தேன்.
மீ
ஆ இப்போ ஒரு பிச்சை பிச்சைக்காரி மாதிரி வந்தா பிச்சை போடுவாங்க.
ஆ.
அழகா மேக்கப் பண்ணிட்டு போனா பிச்சை போடுவாங்களா?
நீ கேட்கணும். Hi rupees. ஏன்னா லொக்கேஷன் அடிக்கடிக்கு
அந்த ரசம் போட்டுங்க.
கூட்டின்னு போகலாம். இத்தனை பேர் கூட்டின்னு வந்து மாறடிக்க முடியலங்க. தண்ணி ஒரு இடத்துல இருக்குது, தட்டு ஒரு இடத்துல இருக்குது. அப்பதான் ஒருத்தன் கேட்டா அது தண்ணி தானே இது எடுத்துன்னு வரேன்னு இப்படி போயிடுறான்.
போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு
தட்டுறான்னா இப்படி ஒருத்தன் போயிடுறான். சாப்பாடு வருதுனான்றாங்க. உங்களை கூட்டின்னு வந்து மாறிடுச்சுக்குள்ள ஒன்னே ஒன்று கொஞ்சம் கூட சலிக்காம செய்யறது சிஸ்டர் மட்டும்தான். வரத்து இங்கேயே சாப்பிடணும்.
வர்த்து இங்கேயே சாப்பிடும்.
கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சாங்கல்ல.
ஏரி ஏரியில் மீன் பிடிச்சி சாப்பிட்டு கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. பாய் சொல்லுங்க கிஷோர், பாய் சொல்லுங்களா.
பாய்.